விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். வருஷம் வருஷம் நம்ம இது சம்மந்தமான ஒரு வீடியோவோ இது சம்மந்தமான ஒரு இன்சிடெண்ட்டோ வந்து வருஷம் வருஷம் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட் எந்த ஒரு விவசாயியும் சரி, தோட்டக்கலை அதாவது மாடி தோட்டம் வச்சுருக்க நண்பர்களும் சரி, அதை காது கொடுத்து கூடமா கேட்குறதாவே இல்லை. ஸோ இதை பற்றி பேசணும் அப்படின்னா கடை வச்சிருக்கடா அதனால் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நிறையா சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நிறையா பேருக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த வீடியோவில் அதை சொல்லிவிடுவோம். ஏன்னா விவசாயிகள் நிறையா பேர் ஏமாந்துருக்காங்க. அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக ஆகிருக்கு. எந்த ஏரியாக்கள் அப்படின்னா திருப்பூர் பகுதியில் வந்து கம்ப்ளைண்ட் மாரி ஆகி நியூஸ் பேப்பர்லேயே வந்திருக்கு. ப்ளஸ் மாடி தோட்டம் வளர்க்கக்கூடிய விவசாயிகளும் ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது ஏது அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பொருள் வாங்கினேன். ஓகேவா, அது எந்த பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், இ காமர்ஸ் இன்றைக்கி நிறையா இருக்குது. நம்ம பேர்லாம் சொல்லக்கூடாது, அது லீகலாக ப்ராப்ளம் ஆகிடும். அது எதாக வேணாலும் இருக்கட்டும். அதில் வந்து நான் பொருள் வாங்கினேன். பொருள் வந்து எனக்கு யூரியா வந்து இந்த ரேட்டில் இருந்துச்சு, இருபதுக்கு இருபது வந்து இந்த ரேட்டில் இருந்துச்சு, பொட்டாஸ் இந்த ரேட்டில் இருந்துச்சு, டிஏபி இப்படி இருந்துச்சு, மைக்ரோ நியூட்ரியன் சொல்லி ஒரு கிலோ இவ்வளோன்னு சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து யூடியூப் மூலயமா வந்து ஒரு சேனல் வச்சு கொடுக்குறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அஃபிஷியலாக வெப்சைட்ஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா, நம்ம துணி வாங்கக்கூடிய வெப்சைட்டாக இருக்கட்டும், இல்லை இதற்குன்னு தனியாக வெப்சைட்ஸ் நிறையா இருக்குது, அதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே விற்பனை பண்ணுறாங்க. ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கிலோ யூரியா வந்து ரூஸில் கொடுத்தாங்கன்னா நம்ம ஊரில் பத்து ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேவா, அதே யூரியாவை இப்போ நான் இங்கேருந்து சென்னைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாய்க்கு பக்கமாக கணக்கு பண்ணி அனுப்புனா மட்டும்தான் அது வந்து சென்னை போய் சேரும் போது அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் இதெல்லாம் போய் இரநூறுவான்னு சொல்லி போய் சேரும். ஓகேவா, நான் பத்து ரூபாய்க்கு இங்கே கொடுக்குற யூரியாவை வந்து பத்து ரூபாய்க்கே உங்களுக்கும் கொடுக்க முடியுமா அப்படின்னா, தளவில் கொடுக்க முடியுமா அவங்களால அப்படின்னா முடியாது. காரணம் என்னென்னா பத்து ரூபா ப்ளஸ் அதுக்கு பேக் பேக்கெட் பண்ணுறதுக்கு வந்து பேக்கிங் கவர்லாம் வாங்கணும், அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா, அதற்கு மேலே அதுக்கு ஒரு பாக்ஸ் மாரி போடணும் சேஃபாக அவங்களை வந்து சேர்றதுக்கு, அதை ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு இருபது முப்பது ரூபா. இப்படி பார்க்குறப்ப ஒரு கிலோ யூரியா இங்கேருந்து ரெடி ஆகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அறுபது எழுபது ரூபா பக்கமாக ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து உங்களை சேர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்னு ஒன்று இருக்கும், அது ஒரு எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் எடுப்பாங்க ஒரு கிலோவுக்கு. ஓகேவா, ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களை வந்து சேர்றப்ப இரநூறுவா, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா வரைக்குமே வந்து ரேட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு முக்கிய காரணம். திருப்பூர் விவசாயி, அது திருப்பூர் அக்ரி ஆஃபீஸர்னு சொல்லியிருக்கிறது. இதுமாதிரி ஆன்லைனில் பொருள் வாங்குறதை தயவு செஞ்சு தவிர்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உரக்கடைகளுக்கோ இல்லை அரசாங்கத்தால் நர இருக்கக்கூடிய கூட்டுறவு சொசைட்டிகளுக்கோ போய் நீங்கள் தயவு செஞ்சு உரத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இதுமாரி நாங்கள் வாங்கி எங்களுக்கு வந்து சரியாக ஒர்க் ஆகலை, அதாவது நாங்கள் வாங்கிட்டு வந்த உரமாக இருக்கட்டும் மருந்தாக இருக்கட்டும் எதுவுமே வேலை செய்யலை, எதிர்பார்த்த அளவுக்கு ஈல்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எதுன்னு சொல்லி ஒரு சில இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு டிவியில் காட்டக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை யூடியூப் சேனலில் வரக்கூடிய ஆட்ஸ்னால இருக்கலாம். இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இதன் காரணமாக தான் வருது. அவங்க காட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆஹா சூப்பர், இவ்வளோ ஈல்டு வருது, அவ்வளோ ஈல்டு வருதுன்னு சொல்லி அவங்க காட்டுறாங்க. அப்படி காட்டும் போது விவசாயிகள் நீங்கள் நம்பி அவங்க ப்ராடக்டே ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிடுறீங்க.
அப்படி நீங்கள் வாங்கும் போது அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையது, எந்த அளவுக்கு அது வேலை செய்யுது, உண்மையிலேயே அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக அப்படிங்கிறத உங்களால் வெரிஃபை பண்ண முடியாது. நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அவங்க திருப்பி அமுச்சு விட்றாங்க. இதுக்கு வந்து நம்ம ரூல்ஸே கிடையாது. ஆன்லைனில் விற்கிறதுக்கு நாம் வந்து எந்த ஒரு அங்கீகாரமும் எந்த கடைகளுக்கும் கொடுக்கவே கிடையாது. உங்கள் பொருளை நீங்கள் ஆன்லைனில் விற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதுவுமே பண்ண கிடையாது. அவங்க வந்து அதுமாரி ஒரு விஷயம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது கடையில் விற்கிற மாதிரியான ஒரு பொருள் தானே தவிர உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கேட்குறீங்கிறதுனால கொரியரில் அனுப்பிச்சி விட்றாங்க. இதுமாரி விஷயங்கள் இது வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறது முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்ஷன் எடுக்க முடியாது மீன்ஸ் அவேர்னஸ் தான் எங்களால் உருவாக்க முடியுமா, அது வேறு எந்த ஒரு ப்ரூஃப்ஸும் ப்ராப்பராக வச்சு எங்களால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா, போன வருஷம் வந்து இருபதுக்கு இருபது ஃபேக்டாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில உரங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் பண்ணி வண்டியில் ஏற்றி கொண்டாந்து இறக்குனாங்க. நிறையா பேருக்கு ஞாபகம் இருக்கும். நிறையா விவசாயிகள் ஏமாந்து போனாங்க. ஒரு சிலரில் ஏகப்பட்ட விவசாயிகள் ஏமாந்து போனாங்க. அதே மாதிரியான இன்சிடென்ட்ஸ் இந்த வருஷமும் நிறையா ஏரியாக்களில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் விவசாயிகள் எல்லாருமே வந்து உங்கள் வீட்டுக்கிட்டேயோ உங்கள் காட்டுக்கிட்டேயோ வந்து இறக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் வாங்க வேண்டாம். உரமாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி, எதையும் கொள்முதல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை தயவு செஞ்சு விவசாயிகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு லோக்கலில் இருக்க கடைகளில் நீங்கள் போய் வாங்கும் போது வந்து நீங்கள் திரும்பி போய் கேட்கலாம், என்னப்பா உரம் வாங்கிட்டு போய் போட்டேன் கேட்கல, என்னப்பா இந்த மருந்து கொடுத்தா உன்னை நம்பி தான் அடித்தேன் ஒன்றும் வேலை செய்யலை அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உள்ளூர் கடையிலே வாங்கி பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.